இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினாறு, மேலும் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று முடிய. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்சும் செராகும். பெரேட்சின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் ராம், இராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன், சல்மோனுக்கும் ராகாபுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபயாம், ரெகபயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல் திபி தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கிமின் மகன் அசோர், அசோரின் மகன் சாதேக்கு, சாதேக்கின் மகன் ஆக்கீம், ஆக்கீமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலையசார், எலையசாரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார்.
இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே ஆரோக்கிய அன்னையினுடைய கன்னி மரியாளினுடைய பிறப்பு விழாவை நாம் கொண்டாடுகிறோம். அன்னை மரியாள் பிறந்த இந்த நாளில் வேலை நகரில் வேளாங்கண்ணியில் அன்னை மரியாள் ஆரோக்கிய தாயாக வீற்றிருக்கக்கூடிய வேளையிலே அந்த பிறப்பை மிகச்சிறந்த ஒரு திருவிழாவாக சாதி மதம் கடந்து பல நாடுகளிலிருந்து என்று மக்கள் ஒன்றாய் கூடி வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வேளாங்கண்ணி தாய், ஆரோக்கிய அன்னை, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியமான ஒரு வாழ்வை பரிசாக கொடுக்க வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக அவர் தன்னுடைய திருமகன் இயேசுவிடத்திலே வல்லமையோடு பரிந்து பேச வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக ஜெபிக்கிறேன். அன்னையினுடைய பிறப்பு அற்புதமான அதிசயமான ஒரு பிறப்பு. சுவக்கீன் அன்னம்மாள் தம்பதியினருக்கு நீண்ட காலமாக குழந்தை செல்வம் இருந்த இல்லாத வேளையிலே அவர்கள் இறைவனிடத்திலே மன்றாடி கேட்டபொழுது இறைவன் கொடுத்த மாபெரும் பரிசுதான் அன்னை மரியாள். அவள் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாகவே அருள் நிறைந்தவளாக இருக்கிறார். எனவேதான் வானதூதர் வந்தவுடன் சொல்லுகிறார், அருள் நிறைந்தவரே வாழ்க. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், அறிந்துள்ளேன் என்று சொன்ன ஆண்டவர் அன்னை மரியாளை மிகச்சிறப்பாக முன் தேர்ந்து முன் குறித்து தாயின் கருவில் உருவாகும் முன்பே அறிந்து அழைத்தவர். அவள் தூய ஒரு பிறப்பை கொண்டவள். அந்த அன்னை மரியாள் இயேசுவை மீட்பரை இந்த மண்ணுலகத்திலே பெற்றெடுப்பதற்காக சிறப்பாக உண்டாக்கப்பட்டவள். விவிலியத்தில் நாம் அன்னை மரியாளுடைய நற்பண்புகளையெல்லாம் பார்க்கிறோம். அவர் எப்படி தன்னுடைய கொடுத்த வாக்குறுதியை, இதோ ஆம் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினார் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். அந்த அன்னையினுடைய பிறப்பு விழா நாம் ஒவ்வொருவருமே கொண்டாடக்கூடிய கொண்டாட வேண்டிய ஒரு விழா. ஏனென்றால் அவள் இயேசுவின் தாய் மட்டுமல்ல, சிலுவை அடியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவானை பார்த்து, அன்னை மரியாளை ஒப்படைத்தார். இதோ உன் தாய் என்று சொல்லி மாதாவை, மரியாளை யோவானிடத்திலே ஒப்படைக்கிற பொழுது ஒட்டுமொத்த அகில உலகத்தின் சார்பாக யோவான் அந்த தாயை ஏற்றுக்கொள்கிறார். அந்த தாயானவள் எல்லோருக்கும் தாயாயிருக்கிறார். அன்னை மரியாள் ஆரோக்கிய தாய், வேளாங்கண்ணி மாதா நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக இருக்கிற பொழுது இங்கே தாயில்லாத பிள்ளை என்று எவருமே இல்லை. இன்று நம்மில் சிலர் எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். மாபெரும் கொடையாக கொடுத்திருக்கிறார். அந்த தாயினுடைய பிறப்பு விழாவை நாம் ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அவள் நம் அம்மா, நம் தாய். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எங்கு பார்த்தாலும் நோய், உடல் அளவிலே மனதளவிலே நோய்கள் நாம் பாதிக்கப்படுகிறோம். ஆரோக்கிய அன்னை நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனை தர வேண்டும். நாம் ஆரோக்கியமாக வாழ இந்த அன்னை தாமே நமக்காக பரிந்து பேசுவார், ஜெபிப்பார். நாமும் கூட நம்முடைய உடல் நலனிலே, உடல் ஆரோக்கியத்திலே அக்கறை கொள்ள இந்த நாளில் சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். அன்னை மரியாள் வேளாங்கண்ணியிலே அற்புதமாக காற்றையும் கடலையும் கொந்தளித்து கொண்டிருந்த அந்த வேளையிலே அமைதிப்படுத்தி போர்ச்சுகீசிய மாலுமிகளுக்கு உதவி செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் அந்த மாலுமிகளைப் போல தத்தளித்து கொண்டிருக்கலாம். அன்னையிடம் வேண்டுங்கள், அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்லி வேண்டுங்கள். அவள் உங்களுக்காய் பரிந்து பேசுவார். தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய, தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொடுப்பார். அதே போல முடங்கி கிடந்த மனிதனை, சிறுவனை எழுந்து நடக்க வைத்தார். நாமும் இதோ நோய்களினால், தொழிலிலே ஏற்பட்ட நஷ்டத்தினால், நாம் சந்தித்த தோல்வியினால், அவமானத்தினால் முடங்கி கிடக்கலாம், எழுந்து நடக்க முடியாமல் இருக்கலாம். அந்த அன்னை நம்மை எழுந்து நடக்கச் செய்வார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ பேர் அந்த வேளாங்கண்ணி தாயிடத்திலே நம்பிக்கையோடு திருப்பயணம் செல்கிறார்கள், கால்நடையாக நடந்து செல்கிறார்கள். ஜெபமாலை பக்தி முயற்சியில் பல நாட்களாக ஈடுபட்டு அந்த தாயை தேடி வருகிறார்கள். அவளும் அந்த பிள்ளைகளுக்காய் வல்லமையோடு தன்னுடைய திருமகன் இயேசுவிடத்திலே பரிந்து பேசுகிறார். நாம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுவார்.
நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிற பொழுது, மரியே வாழ்க என்று சொல்லுகிற பொழுது, தாயே மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகிற பொழுது அவள் நிச்சயமாக நமக்காய் பரிந்து பேசுவார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, கானா ஒரு திருமணத்திலே அந்த வீட்டார் கேட்காமலேயே அந்த வீட்டிற்கு நன்மை செய்தவள், எலிசபெத்தம்மாள் உதவி கேட்காமலேயே ஓடிச் சென்று உதவி செய்தவள், நிச்சயமாக உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக பரிந்து பேசுவாள். வல்லமையோடு பரிந்து பேசி ஓடோடி வந்து உதவி செய்வாள். அந்த தாயிடம் வாருங்கள். அவள் நம் ஒவ்வொருவருக்கும் தாயாயிருக்கிறார். எனவே நமக்கொரு தாய் இருக்கிறார் என்று சொல்லி, அந்த தாயின் மடிதான் உலகம் என்று சொல்லி அவளிடத்திலே சரணடைவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, ஆரோக்கிய அன்னை, அருள் நிறைந்தவள் வேளாங்கண்ணி தாயினுடைய பிறப்பு திருவிழா நாளிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் உம்முடைய இயேசு ஆண்டவரே, உம்முடைய தாயை எங்கள் ஒவ்வொருவரின் தாயாக கொடுத்ததற்காக சிறப்பாக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆரோக்கிய அன்னையே, நீர்தாமே இந்த பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் உம்முடைய திருமகனிடத்திலே வல்லமையோடு பரிந்து பேசும். விபத்துகளினால் நோய்களினால் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நலம் பெற்றுக் கொள்ளும்படியாய் நீர் பரிந்து பேசும். இந்த நாளிலும் கூட தாயே மரியே, நீர் எலிசபெத் அம்மாளுக்கு ஓடிச் சென்று உதவியது போல எங்களுக்காக உதவி செய்தருளும். எங்களை தேடி வாரும். இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசு ஆண்டவரே, நீரே பிரசன்னமாய் இருந்து அமைதியை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை கொடுப்பீராக. எங்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. நாங்கள் குடும்பமாய் இணைந்து வாழச் செய்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைக்க வாரும் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளை வல்லமையோடு வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளுவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைய வேண்டும். இயேசு ஆண்டவரே, இதோ கடன் பிரச்சனைகளிலிருந்து நீரே விடுதலை கொடுப்பீராக. எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து வேதனையோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய வேளையிலே நீரே அந்த பிள்ளைகளை நல்வழிப்படுத்தியருளும், அந்த பிள்ளைகளை பாதுகாத்தருளும், இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய தேவையும் நீர் அறிவீர் ஆண்டவரே.
உம்முடைய திருவுளத்தின்படி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இதோ குடும்பங்களில் அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் அமைதியை மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.